இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மனோஜ் வாங்கிய கடனுக்காக வீட்டை அடகு வச்சு அண்ணாமலை கையெழுத்து போட்டு கொடுக்கிறார். அதற்கு பிறகு வந்து கந்து வட்டிக்காரர் போகும்போது பணத்தை மீள கொடுக்கலன்னு சொன்னால் இந்த வீட்டில் இருந்து ஒருவரை கட்டாயம் தூக்குவன் என்று எச்சரித்து செல்கிறார். அதற்கு பிறகு முத்து வந்து மனோஜுக்காக எதற்கு நீ சைன் பண்ணி கொடுத்த என்று அண்ணாமலையை கேட்க, விஜயாவும் இது எல்லாம் உன்னால தான் என்று ரோஹிணிக்கு திட்டுகிறார். அந்த நேரத்தில் நான் வாங்கிய கடனை நானே கட்டுறேன், ஆனால் எனக்கானதை பிரித்து கொடுங்கள் என்று சொத்தை வந்து பிரித்து கேட்கிறார் மனோஜ். இதை கேட்டு கோவப்பட்ட விஜயா, நீ வந்து பட்ட கடனை நீ தான் கட்டணும், சொத்தை வந்து கூறு போட நான் விட மாட்டேன் என்று மனோஜுக்கு திட்டுகிறார். இதனால் முத்துவும் அவருடன் சண்டை போடுறார். அதற்கு பிறகு ரூமுக்குள்ள சென்ற மனோஜ் கிறிஸ் டாடி என்று சொல்லி அணைத்து கொள்கிறார். இதை பார்த்து கோவப்பட்ட மனோஜ் கிறிஸை வந்து அடிக்கிறார். அந்த நேரத்தில் ரோஹிணி வந்து இதற்காக கிறிஸை அடிக்கிறார் என்று கேட்க, அவர் கல்யாணி என்று நினைச்சு ரோஹிணியின் கழுத்தை வந்து நெரிக்கிறார். நள்ளிரவில் அண்ணாமலை தூங்காமல் வெளியே வந்து கண்கலங்கா. அதை பார்த்த முத்துவும் மீனாவும் அவருக்கு ஆறுதல் சொல்றாங்க. மேலும் அண்ணாமலை சொத்தை பிரித்து கொடுப்பதாக சொல்ல முத்து வேண்டாம் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.